தாம் சொன்னதை செய்து முடிக்கிற ஒரு தேவன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிற போது ஆண்டவர் மெய்யாகவே தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. என்னோடு கூட வேதாகமத்தில் எண்ணாகமத்தின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே வாசிக்கிற போது அங்கே ஆண்டவர் மோசேயோடு கூட பேசுகிற போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பேசுகிறார். வாசியுங்கள். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய கரம் குறுகி போகவில்லை, தேவனுடைய வார்த்தையினுடைய வல்லமை குறைந்து போகவில்லை. இன்றைக்கும் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவர் பேசுகிற போது லட்சோப லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மோசே சொன்ன, ஆண்டவரே, இவ்வளோ ஜனங்கள் இப்படி இறைச்சி கேட்கிறார்கள், இவ்வளோ தேவைகளுக்காக அழுதுகிறார்கள் என்று சொல்லுகிற போது ஆண்டவர் சொன்னார், எல்லா தேவைகளையும் நான் சந்திப்பேன் என்று சொல்லுகிற போது அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறதிலே அவர்கள் குறைவுபடுகிற போது, தேவன் இதை சொல்லுகிறாரே, இதை செய்வாரா, இது என் வாழ்க்கையிலே நிறைவேறுமா என்று சொல்லி அவர் சந்தேகப்படுகிற போது, அந்த ஜனங்கள் அவிசுவாசத்திலே கடந்து போகிற போது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், கர்த்தருடைய கையினுடைய அந்த வலிமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவன் என்ன செய்வார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாம். சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்பதை நீ இப்பொழுது காண்பாய். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். தேவ ஜனங்களின் கண் காண கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா. இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு அப்படித்தான் சொல்லி இருக்கிறார், உன் கண் காண தேவனுடைய வாக்குத்தத்தங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்விலும் நிறைவேற்றுவார். மாதம் தோறும் பேசுகிற வார்த்தைகளை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் சொல்லுகிற தேவன் மாத்திரம் அல்ல, செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய கரத்தினுடைய வல்லமை, அவருடைய வார்த்தையின் வல்லமை, வாக்குத்தத்தத்தின் வல்லமை நாம் சரியாய் உணர்ந்து கொள்ளுகிற போது அது என்ன செய்யுமா, நம்முடைய வாழ்விலே மிகப்பெரிய சாட்சிகளை ஏற்படுத்தும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்விலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாட்சிகள். தேவனுக்கு மகிமுண்டாட்டும். ஒரு கீழ்காற்றை அனுப்புகிறார், பாளையமெங்கும் காடைகள் வந்து என்ன செய்கிறதா, நிரம்புகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார், தூதர்களின் அப்பத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னார். மன்னாவினாலே போஷித்தார். 40 வருஷம் அவர்கள் கானானுக்குள்ளாக பிரவேசிக்கிற நாள் வரையிலும் என்ன செய்ததா, அந்த வாக்குத்தத்தத்தின் வார்த்தையின்படியாக தேவன் அவர்களை போஷித்து கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். பாருங்க, சொல்லப்படுகிற வாக்குத்தத்தங்கள் எதுவாக இருந்தாலும் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிறபடியினால் சங்கீதம் 62:11 சங்கீதக்காரன் சொல்லுகிற போது சொன்னார், ஒரு தரம் தேவன் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறான், தேவன் பேசுகிற போது அது என்ன செய்கிறதா, அப்படியே தொனிக்கிறது. தொடர்ந்து தொடர்ந்து நம்முடைய வாழ்வில் சொல்லுகிறான், தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். வல்லமை தேவனுடையது. கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்கிறாரா, பேசுகிறவராகவே இருக்கிறார், காரியங்களை சொல்லுகிறவராகவே இருக்கு. சரியாய் அதை உணர்ந்து கொள்ளுகிற போது அநேக நேரங்களில் இப்படியெல்லாம் சொல்றாரு, இது நடக்குமா? அதே 21:1 சொல்லுகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது, இதெல்லாம் நடக்குமா நடக்காதா? பல நேரங்களிலே யோசிக்கிறோம், சந்தேகப்படுகிறோம். சாராளுக்கு சொல்லுகிற போது சாராள் அப்படித்தான் என்ன செய்தாளா, நகைத்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வாய்ப்பே இல்லை பாஸ்டர், இதெல்லாம் நடக்காது பாஸ்டர், இதெல்லாம் மாறாது பாஸ்டர், இதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது பாஸ்டர். உலகம் ஆயிரம் சொல்லலாம், ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டும். வல்லமை தேவனுடையது. அவர் ஒரு தரம் சொன்னார், ரெண்டு தரம் கேட்டிருக்கிறேன். சாராளுக்கு சொன்னார். சாராளுடைய சூழல்கள் நமக்கு தெரியும், ஆபிரகாமினுடைய சூழல்கள் நமக்கு தெரியும். ஆனா தேவனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை புறப்பட்டு விடுமானால் அந்த வார்த்தையை ஒருவனாலும் தடை பண்ண முடியாது.